வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த அதிகாரத்தினுடைய பத்தாவது குறளுக்கு வந்துட்டோம். அந்த இவ்வளவு நேரமும் இந்த வேஷம் போடுறவங்க நம்ம எப்படி வந்து நம்மளை ஏமாத்தி நம்ம வாழ்வை வந்து சிதைக்கிறாங்கிறதெல்லாம் அவரு சொன்னார். இதனுடைய கடைசி குறள்ல வந்து திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, மழித்தலும், மழித்தலும்னா தலை முடிய வந்து அதை அப்படியே வலித்து மழித்தலும் நீட்டலும், அந்த சடா முடி அப்படின்னு சொல்லிட்டு முடிய வளர்க்கிறது. மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடி. அதேதான். ஆனா இங்க வந்து இந்த மழித்தலும் நீட்டலும் அப்படிங்கிறது வந்து அந்த அந்த கோயில் குளங்கள், இந்த சாமியாரு, இந்த தவம் இருக்கிறவங்க, மக்கள் மத்தியில வந்து நல்ல விஷயங்களை சொல்லணும்னு சொல்லி வரக்கூடியவங்க, மக்களை வழி நடத்தக்கூடியவங்க, நாங்க மக்களுக்கு வந்து பல கதைகள் சொல்றோம், நாங்க புராணங்களை பத்தி பேசுறோம், இந்த புராணத்தை பத்தி உங்களுக்கு சொல்றோம் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்து அதற்கு உரிய வேடங்களோட வருவாங்க. ஒரு சாரார் எப்படி வருவாங்கன்னா, நல்லா வலிச்சிருப்பாங்க, நல்லா கம்ப்ளீட்டா வலிச்சு நல்ல தலையில இருந்து உடம்பு வரைக்கும் எல்லா இடத்துலையும் திருநீர் பூசியிருப்பாங்க. ஒரு காவி துணியை வந்து அணிஞ்சிருப்பாங்க. இவங்க வந்து மழித்த கோஷ்டி கம்ப்ளீட்டா முடிய எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த காவி துணியெல்லாம் அந்த தலையில வந்து இது பண்ணி முக்காடு போட்டு அப்படி வந்து அந்த மக்கள் மத்தியில வந்து உம் வந்து நிற்பாங்க. எப்படி அவங்களுடைய முகத்தை கூட வந்து நம்ம வந்து சரியா பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து முகத்தையெல்லாம் மறைச்சிருப்பாங்க, எல்லா இடத்துலையும் திருநீர் பூசியிருப்பாங்க. இதெல்லாம் அன்னைக்கு வந்து திருவள்ளுவர் காலத்துல, அன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கும் அது வந்து நடக்குது. ஆனா இன்னைக்கு அதையெல்லாம் சொல்லும் பொழுது இன்னைக்கு இந்த இந்த ஏமாற்று ஆஹ் இப்படி பிழைக்கக்கூடிய இந்த வழிகள் எல்லாம் எதுவுமே வந்து ஒண்ணும் சொல்ல முடியாத அளவுக்கு இன்னைக்கு எதிர்த்து பேச முடியாத அளவுக்கு இன்னைக்கு ஆகிக்கிட்டு இருக்கு. இவ்வளவு இலக்கியத்துல வந்து திருவள்ளுவர் வந்து எழுதியிருக்கார். ஆனா இன்னைக்கு நாம வந்து அதெல்லாம் சொல்ல முடியுதா? முடியல. அதுக்கு வந்து அவங்க கோவப்படுறாங்க. அதுல என்ன நீங்க வந்து எங்களை பத்தி சொல்றது, அவங்க இல்லையா இவங்க இல்லையா? அதே மாதிரிதான் வந்து இந்த மழித்தல் மாதிரியே சிலர் வந்து நல்லா நீளமா வளர்க்காங்க. ஒரு வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா தங்களை பெரியவர்களாக காட்டிக் கொள்வதற்கு நல்ல ஜடாமுடி, நல்ல தாடி வந்து இவ்வளவு நீளம் வரைக்கும் அவங்க வளர்க்காங்க. அந்த தலைமுடியெல்லாம் இது பண்றாங்க. ஒரு ஹிப்பீஸ் அப்படிங்கிற ஒரு இனமே வந்து இந்த இதுகளையெல்லாம் பின்பற்றி மேல்நாடுகளை கூட தோண்டிட்டாங்க. அவங்கெல்லாம் வந்து அந்த முடிகளை எல்லாம் அப்படியே வளர்த்து போட்டு இங்க வந்து கொஞ்ச காலத்துக்கு முன்னால தெரிஞ்சவெல்லாம் இப்ப இந்த காலத்துல வந்து மாடர்ன் மேன் ஆயிட்டான் ஹிப்பிங்கிற பேர்ல. இவன் வந்து வெளிநாட்டுக்காரனா இருக்கான். இவன் வெளிநாட்டுக்காரன் இவன் அவனை பார்த்து ரொம்ப பயப்படுறான். நம்ம ஆட்களை கூட வந்துகிட்டு தமிழ் மொழியில பேசிடலாம் போல, இவன் அவனை பார்த்து பயந்துகிட்டு அவன் பெரிய ஆளா வந்துகிட்டு இந்த ஹிப்பிஸ் சொல்லி அந்த கலாச்சாரத்தை பார்த்தீங்கன்னா அது பெரிய மோசடி கலாச்சாரம். இதையெல்லாம் வந்து எடுத்து சொல்றதுக்கு இன்னைக்கு முடியல. அதுக்கு ஒரு தகுந்த மக்கள் இன்னைக்கு இல்லை. இதுகளெல்லாம் மக்கள் வந்து கண்டிக்கக்கூடிய அளவுக்கு வந்து இதுகள் எல்லாம் இல்லாம இருக்கணும். சும்மா அதுவும் ஒரு பக்கத்துல இருக்கட்டும், இதுவும் ஒரு பக்கத்துல இருக்கணும் அப்படின்னாச்சுன்னா இந்த பக்கத்துல வந்து அசிங்கமும் இந்த பக்கத்துல சோறும் இருந்தாச்சுன்னா ஏத்துக்கிட முடியுமா? அதுவும் இருக்க வேண்டியதானே, இதுவும் இருக்க வேண்டியதானே. இதெல்லாம் வந்துகிட்டு ஒரு நிலையா வந்து இன்னைக்கு வந்து இருக்காங்க. இது அன்னைக்கே வந்து எவ்வளவோ மறைந்து வாராங்கன்னு சொல்லி கூட ஒழுக்கத்துல அது கடைசியில உடைச்சிருந்த மழித்தலும் நீட்டலும் வேண்டா. இதெல்லாம் வேண்டாம்ப்பா. இது எதுக்கு? ஒரு ஆட்சி மக்கள் மத்தியில வந்து ஆட்சிக்கு வரக்கூடியவங்க எத்தனையோ பேர் போட்டி போடுறாங்க, எத்தனையோ பேர் மக்களுக்கு வந்து பிரச்சாரம் பண்றாங்க, எல்லாம் செய்யறாங்க, எல்லாம் செய்யறாங்க. யாராவது வந்துகிட்டு அந்த மாதிரி யாராவது வந்து அப்படி ஒரு வேஷத்துல வர்றாங்களா?
ஏதோ ஒருத்தர் வந்து அந்த மாதிரி ஒரு இதுல இருப்பாங்க. ஆனா யாரும் வந்து இந்த வேஷம் போட்டு இதை வந்து மக்களுக்கு வந்து அந்த கருத்துக்கள் சொல்றோம் அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. இவங்க ஒருத்தர் தான் அந்த மாதிரி இந்த மத அனுஷ்டானங்கள் செய்யறவங்க தான் இந்த மாதிரி மக்கள் மத்தியில வந்து ஏமாற்றுவதற்காக ஒரு போர்வையில வந்து அவங்க அதைத்தான் அவர் சொல்றாரு, வேண்டாம்ப்பா இந்த மாதிரி செய்யாதீங்க. இது வந்து மழித்தலும் வேண்டாம், நீட்டலும் வேண்டாம். நீ வந்து இந்த உலகம் வந்து பழிக்கக்கூடியதை வந்து நீ ஒழித்து விடு. உலகம் பழித்தது ஒழித்து விடு. உலகம் வந்து என்னென்ன இத பழிக்குது? கூடா ஒழுக்கம், ஏமாற்றுதல், இந்த மாதிரி உள்ள விஷயங்கள் வந்து நீ செய்யாத அப்படிங்குது. அதை வந்து நீ வந்து ஒழிக்கிறத விட்டு போட்டு நீ இதை வந்து இப்படி வந்து செய்து இதன் மூலம் வந்து இன்னும் மக்களை நீ ஏமாத்துறீங்க என்ன அப்படின்னு வள்ளுவர் சொல்ற. ஆக இப்ப நம்ம வந்து பார்த்தோம்னா இந்த கூடா எல்லாமே நீங்க வந்து நானும் வந்து ஒவ்வொரு அதிகாரமா வந்து நான் சொல்லிட்டு வரேன். ஒவ்வொரு அதிகாரத்தை பத்தி நான் சொல்லும்போது எனக்கு ஏற்படக்கூடிய ஆச்சரியம், திருவள்ளுவர் இப்படி சொல்லியிருக்காரு, இந்த விஷயத்துல இவ்வளவு இருக்கா. ஒரு முந்தின ஒரு அதிகாரத்தை நான் பத்தி பேசும்போது அதுல எவ்வளவோ விஷயங்கள் வந்துச்சு. இப்ப இதை பத்தி பேசும்போது அவ்வளவு ஆழமான கருத்துக்கள் எல்லாம் அவ்வளவு வந்து திருவள்ளுவர் வந்து நமக்கு கொடுத்திருக்காரு. இதுகள் எல்லாம் இல்லாம தமிழ் சமுதாயம் வந்து இன்னைக்கு வந்து பாழா நிக்குது. என்ன என்னமோ வந்துகிட்டு இந்த தந்தை பெரியாருக்கு பிறகு, இந்த திராவிட இயக்கங்களுக்கு பிறகு இன்னைக்கு வந்து இவ்வளவாவது நம்ம இருக்கோம். இன்னைக்கு வந்து ஸ்டாலின் வந்து உடனே உடனே வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அந்த கேஸ்களை வந்து கொண்டு போறதுனாலதான் வந்து அவங்கவுங்க ஆட்டம் கண்டுருக்காங்க. நினைச்சு பார்க்கவே அவங்களால முடியல. இப்படி வந்து இதுல ஒரு கேஸ் கொண்டு வர முடியுமாங்கிறது வந்து அவங்களால யோசிக்க முடியல. அதை நம்மால யோசிக்கலாம்.
அவனுக்கு வந்து அந்த அறிவு தெளிவு இருக்கு. அவன் வந்து அது எதற்கும் பயப்படாதவன். அதனால அவன் வந்து எதிர்த்து நின்று அதில் உள்ள நியாய நியாய அநியாயங்களை எடுத்து சொல்றான். இந்த மாதிரி மக்கள் வந்து யாரும் இன்னும் வரமாட்டேங்காங்க. எல்லாரும் இருக்காங்க ஐயா, எல்லாரும் என்னமோ கட்சிக்காரன்னா கச்சா முச்சான்னு கிடக்காங்க. என்ன இந்த சீமான் பாருங்க, என்னென்னமோ பெரிய புலி மாதிரி பேசினாரு, இப்போ கொஞ்சம் பம்மி என்னன்னு இருக்காரு. பிஜேபிக்காரங்க வந்து என்ன வந்து அவங்க அவங்கள அவங்க வந்து அவங்க எப்படிப்பட்ட ஆட்கள் அப்படிங்கிறதே தெரியல அவங்களுக்கு. தலைமை ஏற்கிறவங்களும் சரி, அந்த சாதாரண தலைவர்களும் சரி, தொண்டர்களும் சரி, எல்லாரும் வந்து ஏமாத்தி மக்கள்கிட்ட இருந்து ஓட்டு வாங்குங்கிறதெல்லாம் இருக்காங்க. இன்னைக்கு இந்த இவ்வளவு காரியங்களையும் இந்த கூணா ஒழுக்கத்தில் சொன்ன அத்தனையும் சொல்லி நம்ம கிட்ட ஓட்டு வாங்கணும்னா நினைச்சு இதை வந்து திசை திருப்புறாங்களே ஒழிய மற்றபடி வந்து நிறைய விஷயங்கள் வந்து மக்கள் மக்களுக்கு முன்னால வந்து பேச வேண்டியது இருக்கு. ஆனா அதுக்கு உரிய சந்தர்ப்பங்கள் வரும்பொழுது நாம செய்வோம். சரி நண்பர்களே, இந்த கூணா உலகத்தை பத்தி நம்ம நல்லா தெரிஞ்சிருக்கோம். அதை வந்து நம்ம தெரிஞ்சதோடு மட்டும் இல்லாம நாம அதை பின்பற்றணும். அந்த ஏமாந்துடக்கூடாது. நாமளும் யாரையும் ஏமாற்றக்கூடாது. அந்த முதல்ல எடுத்த உடனேயே வந்து அந்த குறள்ல சொல் சொல்றாருல்ல, வஞ்ச மனத்தான. அந்த மாதிரி இந்த வஞ்ச மனமே இல்லாம நாம் வாழ்ந்து நல்ல வாழ்க்கையை வாழ். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.